கீழக்கரை காவல்துறை உட்கோட்ட பகுதி முழுவதும் நூறு சதவீதம் சிசிடிவி பொருத்தப்படும் DSP பாஸ்கரன் உறுதி அளித்துள்ளார்.
கேமரா போட்டதுக்கப்புறம் நிறைய குற்ற சம்பவங்கள் குறைந்தது மட்டும் இல்லாமல் இந்த கேமரா மூலமாக நிறைய குற்ற சம்பவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் உதவியாக இருந்திருக்கு. ஸோ அதனால் கேமரா போடுறது வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ நமக்கு காவல்துறை தலைமை இடத்துலேருந்து இந்த கேமரா போடுறதை வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் வந்து எல்லா ஏற்பாடையும் நாங்களும் எங்கள் தரப்புலேருந்து எங்கள் சப்டிவிஷனில் ஏற்பாடு செஞ்சுட்டு
ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அருகே உள்ள காடு காவல்காரன் வலசை பகுதி முழுவதும் காவல்துறை அறிவுறுத்தலின் பெயரில் அதிநவீன சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு குற்ற சம்பவங்கள் தடுக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து கீழக்கரை உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பேசுகையில், கீழக்கரை உட்கோட்ட பகுதி முழுவதும் பொதுமக்களுக்கு சிசிடிவி கேமராக்கள் பொருத்த அறிவுறுத்தப்பட்டு வருகிறது எனவும், அதன் ஒரு பகுதியாக நேற்று காடு காவல்காரன் வலசை பகுதியில் சுமார் பத்து அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், சிசிடிவி கேமரா என்பது மூன்றாவது கண் என கருதப்படுவதால் குற்றச் சம்பவங்கள் தடுக்கப்படுகிறது என்றும், மேலும் குற்ற சம்பவங்கள் நடந்த பின்பு கேமராவின் பதிவுகள் மூலம் குற்றவாளிகளை கண்டுபிடித்து உரிய தண்டனைகள் பெற்றுக் கொடுக்கப்படுகிறது என்றும், தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் அதிகளவு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்ட பகுதியாக உருவாகி வருவது குறிப்பிடத்தக்கது எனவும் DSP பாஸ்கரன் தெரிவித்தார். அப்போது திருப்புல்லானி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் சுரேஷ், காடு காவல்காரன் வலசை பகுதியைச் சேர்ந்த பழனி குமார், முருகன், மதியழகன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
கீழக்கரை சப்டிவிஷனில் இப்போ நம்ம வந்து சிசிடிவி கேமரா வந்து எல்லா வில்லேஜஸ்லையுமே நிறைய கேமரா போட்டுட்ருக்காங்க. இப்போ நான் வந்த பின்னாடி வந்து இப்போ காவல் கா காடு காவல்காரன் வலசையில் பார்த்தீங்கன்னா ஒன்பது கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து கீழக்கரை சப்டிவிஷனில் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கேமராஸ் வரையிலும் இப்போ போடப்பட்டு எல்லாம் ஃபங்க்ஷனிங் இருந்துட்டுருக்கு. இதே மாதிரி எல்லா வில்லேஜஸ்லையுமே சிசிடிவி கேமரா வந்து அமைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வில்லேஜ் பீப்புள்கிட்டையும் நாங்கள் வந்து அவேர்னஸ் கேம்ப் நடத்தி அவங்கள்ட்ட கேமரா வந்து போடுறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் விரைவில் வந்து எல்லா வில்லேஜ்லேயுமே கேமராவை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. கேமரா இல்லாத வில்லேஜ் இல்லை அப்படிங்கிற நிலைமையை நாங்கள் கீழே இருக்கிற சப்டிவிஷனில் உருவாக்குறதுக்காக எல்லா முயற்சியும் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அது பொதுமக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து இந்த முயற்சியில் நாங்கள் வந்து நிச்சயமாக வந்து எல்லா கேமரா போடுறதுக்கான ஏற்பாடுக்கு பண்ணுவோங்கிறத தெரிவிச்சு,
இப்போ பொதுமக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சார்?
பொதுமக்களுக்கு இந்த கேமராவில் வந்து என்னென்னு கேட்டால், இந்த ஒவ்வொரு வில்லேஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விழாக்களுக்காக மக்கள் வந்து வரி தங்களுடைய கொடை வரின்னு சொல்லிட்டு வசூல் பண்ணி அந்த விழாவை நடத்துகிறாங்க. பல லட்சக்கணக்கான ரூபாய் விழாவுக்கு நடத்துகிறாங்க.
இதில் வந்து சில ஆயிரங்களில் நம்ம ஒவ்வொரு வில்லேஜ்லேயுமே ஒரு மினிமம் மினிமம் ஒரு த்ரீ கேமராஸ், ஒரு இருபது டு இருபத்தாயிரத்துக்குள்ளேயே மூணு கேமராக்களை நல்ல குவாலிட்டியான கேமராஸ் அமைச்சிடலாம். அதனால் வந்து இந்த இதை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து நம்ம ஒவ்வொரு விழாலையும் பெர்மிஷன் கேட்க வரவங்கள்ட்ட நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். நீங்கள் கேமரா போட்டு வாங்க, உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ஊருக்கு நல்லதுங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த இதில் வந்து கேமரா போட்டுட்டு வந்து நிகழ்ச்சிக்கு பெர்மிஷன் வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதை ஒரு மேண்டேட்ரியாக வச்சு ஒவ்வொரு கிராமத்தினரும் அதை வந்து ஒரு கேமரா இன்ஸ்டால் பண்ணால் பொதுமக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மக்கள் வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று கேட்டுக்கிறேன்.